எத்தனை பேர் இருக்கீங்க ஆண்கள்? ஒரு விசில் அடிக்கலாமா? அது பாருங்க, அப்படி அப்படி இருக்கணும். ஒரு பட்டிமன்றம் ஒரு நிகழ்வுனா அந்த விசில் சத்தம் அதெல்லாம் இருந்தாதான் அதுக்கு ஒரு அழகு இல்லையா? கவலைப்படாதீங்க, இன்னொரு பண்ணிடலாம், இன்னொரு கல்யாணம். உங்க ஒய்ஃபுங்க இல்லை தானே? ஏன்னா நான் வேற வாக்குறுதி கொடுத்துட்டேன், இந்த ஊரை விட்டு நான் வெளியே போனோம். அப்புறம் அந்த அம்மா பாட்டுக்கு வந்து என் புருஷனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னா யார் அந்த நடுவர்? நீ வந்தியா, இப்ப பட்டிமன்றத்தை பேசுனியா, தீர்ப்பு சொன்னியா, ஊரை விட்டு வெளியே போ. அதை விட்டுட்டு என் புருஷனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு வந்து காரை குறுக்கு கட்டிட்டா நான் எப்படி போறது? இதெல்லாம் நியாயமா? இன்னொரு கல்யாணம் அதை அப்புறம் பேசிக்கலாம், பட்டிமன்றம் முடிச்சுட்டு தனியா பேசிக்கலாம், மைக்ல பேச வேணாம். ஏதாவது பொண்ணு ரெடியா இருக்காப்பா? இல்லையா? சரி, பார்த்தே பண்ணி வச்சிடலாம் விடுங்க. அப்ப அந்த மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி, நான் உண்மையாவே சொன்ன மாதிரி ஒரு பெரும் மகிழ்ச்சி, ஒரு பேரின்பம் அந்த இறைவனுடைய திருவடி மட்டும்தான். அந்த இறைவனுடைய திருவடியை நம்ம போய் அடைஞ்சோம்னா அதுதான் ஒரு பெரிய பேரின்பம். ஆனா இப்ப நம்ம அதை பத்தி பேச வரல. கல்யாணத்துக்கு முன்னாடி மகிழ்ச்சியா இருந்தோமா, ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, கல்யாணத்துக்கு பின்னாடி மகிழ்ச்சியா இருந்தோமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கணும். கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா யோசிங்க. எங்க அப்பா வந்து நான் சின்ன வயசுல வந்து ஒரு பட்டு பாவாடை வாங்கி கொடுத்தாரு. அதை இன்னும் வரையிலையும் அந்த ஒரு எல்லோ கலர்ல ப்ளூ கலர் பார்டர் போட்ட பட்டு புடவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அதை மனசை விட்டு நீங்காத ஒரு இடம் பிடிச்ச ஒரு விஷயம். எல்லாருக்குமே, ஒரு ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, அந்த சின்ன வயசுல நடக்கிற அந்த ஒவ்வொரு விஷயமே மனசுக்கு அவ்வளவு ஒரு பசுமண்ணு தானி போல பதிஞ்ச விஷயமா இருக்கும். அந்த மகிழ்ச்சிக்கு வந்து இணை வந்து எதுவுமே கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, கல்யாணம் ஆகும்போது ஏன் தாலி கட்டும் போது வேகமா வந்து அந்த மேளத்தை அடிச்சு சொல்றாங்கன்னா, அந்த தாலி கட்டும் போது பையன் இதோட நீ ஒழிச்சா அப்படின்னு சொல்லிட்டு மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டான்னு சொல்லிட்டு தாலி கட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஜோக்கெல்லாம் வரும். அது எதுக்காக சொல்றாங்கன்னா, கல்யாணத்துக்கு முன்னாடி வரலையும் பையனாகட்டும் பொண்ணா இருக்கட்டும் அவ்வளோ சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க அப்படிங்கிறது சொல்றது தான் அந்த ஒரு விஷயம். தாய்க்கு பின்னாடி தான் தாரம்னு சொல்றாங்க இல்லையா? தாய்க்கு பின்னாடி தான் தாரம். ஆக நம்ம வாழ்க்கையினுடைய ஒரு பகுதி அப்பா அம்மாவோட அண்ணன் தம்பியோட வாழ்ந்தாலும் மற்றொரு பகுதி தான் வந்து கல்யாணம் ஆகி பொண்டாட்டியோட நம்ம வாழ போறோம். இதுல முதன்மையானது எதுன்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்றாங்கனாக்கா தாய் தான், தந்தை தான், குரு, மாதா பிதா குரு தெய்வம் தான் சொல்றாங்க. தவிர எந்த இடத்துல மனைவி வந்து அந்த இடத்துல நிக்கல. நம்ம இதை யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். மாதா பிதா குரு தெய்வம் தான். எங்கேயாவது மனைவி தாரம்னு ஒரு இடத்துல பெரியவங்க சொல்லியிருக்காங்களா? இல்லையே. ஆக நம்ம வாழ்க்கையில வந்து பெருசும் நம்ம முன்னேறதுக்கும் மகிழ்ச்சியா இருக்கிறதுக்கும் அம்மா அப்பா அந்த வாழ்க்கையை தான் காரணமா இருக்கு அப்படி எடுத்துக்கலாமா? ஒரு குழந்தை எப்ப அனாதைன்னு சொல்லப்படுறான்? பொண்டாட்டி சத்தப்ப அனாதைன்னு சொல்றோமா? இல்ல கணவன் இறந்த பின்னாடி ஒரு பெண்ணை அனாதைன்னு சொல்றோமா? ஒரு தாய் இறந்தால் தந்தை இறந்தால் மட்டும்தான் அனாதைன்னு சொல்றோம். ஆக அந்த உறவுகளுக்கு எந்த இடத்துல ஒரு முக்கியத்துவம் அப்படிங்கிறப்ப தன்னுடைய மகிழ்ச்சியான தன்னுடைய காலகட்டம் எங்க இருக்குதுன்னா அது கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்கலாம். பழைய காலத்துல வந்து பாட்டு பாடும்போது பாத்தீங்கன்னா நிறைய படங்கள் ஆகட்டும் பாடல்கள் ஆகட்டும் அந்த உறவுகள் முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாகன்னு ஒரு பாட்டு வரும். அந்த அண்ணன் தம்பிங்களுடைய பாசம் கல்யாணம் ஆன பின்னாடி அதே அந்த அண்ணன் தம்பிகள் எப்படிலாம் பிரியிறாங்க அப்படிங்கிறது ஒரு கதையை ஒரு படமாவே வந்திருக்கும். நிஜமாவே நிறைய பேருடைய வாழ்க்கையில வந்து திருமணத்துக்கு பின்னாடி பல குடும்பங்கள் பிரிஞ்சிருக்கிறதையும் நம்ம பார்த்திருக்கிறோம். அப்ப அந்த மகிழ்ச்சி வந்து கல்யாணத்துக்கு பின்னாடி போயிடுச்சா? இப்படி ஒரு கேள்வி நமக்குள்ள. ரஜினி ஒரு படத்துல ஒரு டைலாக் சொல்லுவாரு, நான் இப்ப சந்தோஷம் என்னுடைய சந்தோஷத்துக்காக நான் ஒரு கல்யாணம் பண்ணிக்கிறேன், குழந்தை குட்டியை பெத்துக்கிறேன். இப்ப நான் என்ன செய்யணும், நாளைக்கு என் குழந்தைங்களுக்காக நாயா பேயா உழைச்சு நான் சம்பாதிக்கணும். என் பெத்த தாய்க்கு நான் உழைச்சு சம்பாரிச்சேன்னா அது நியாயம். பொண்டாட்டி குழந்தைங்க மாமன் மச்சான் அப்படிங்கிற உறவுக்காக நான் சம்பாரிச்சு கஷ்டப்படுறதை விட ஒரு கட்டை ஒரு கட்டையில வெந்துட்டு போலாம்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இது ஒரு இது. அப்ப வந்து திருமணத்துக்கு பின்னாடி திருமணமே வேணாவா, மகிழ்ச்சி எங்க இருக்குது அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். பாசமலர்னு ஒரு படம் வந்துச்சு, நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. ஒரு அண்ணன் தங்கையுடைய பாசம். கல்யாணத்துக்கு பின்னாடி அந்த பாசம் எப்படி மாறுச்சு, அந்த பொண்ணை வந்து எவ்வளவு சந்தோஷமா இருப்பா. அண்ணனோட தன்னுடைய பிறந்த வீட்டுல இருக்கும்போது அவ்வளவு ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்பா. கல்யாணம் முடிஞ்சு அவளுடைய கஷ்டமாகட்டும் அவளுடைய அண்ணனுடைய துயரமாகட்டும் அப்படியே மாறி போகும். கண்ணகி சொன்னாங்கல்ல, அவளுடைய கால் வந்து மண்ணுல கூட பட்டது இல்லையோ. அவ கல்யாணத்துக்கு முன்னாடி அவ கால் வந்து மண்ணுல கூட பட்டதில்லை. அப்படி அவங்க அப்பா அம்மா வளர்த்தாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி அவ எவ்வளவு கஷ்டப்பட்டா, அவளுடைய மகிழ்ச்சியே தொலைஞ்சு போச்சு. சீதை ஜனகன் வந்து எப்படி வளர்த்தாருன்னு சொல்லிட்டு தெரியும். அந்த அவ்வளவு ஒரு சிறப்பா வளர்த்தாரு. ஆனா கல்யாணத்துக்கு பின்னாடி அவ என்ன செஞ்சா, வனவாசத்துக்கு போனான். திரௌபதியும் அதே மாதிரிதான், பதினான்கு வருஷ வனவாசம், ஒரு வருஷம் அஞ்ஞான வாசம்லாம் வாழ்ந்தா. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கல்யாணம் ஆனதுனால மகிழ்ச்சி போயிடுச்சா, இப்படி நம்ம எடுத்துக்கலாமா? கல்யாணம் ஆனதுனால மகிழ்ச்சியா, கல்யாணத்துக்கு முன்னாடிதான் மகிழ்ச்சியா இருந்துச்சு, கல்யாணம் ஆகி எங்க மகிழ்ச்சி எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? அப்படின்னா திருவள்ளுவர் திருவள்ளுவர் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. ஈன்ற பொழுதும் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய். இந்த திருக்குறள் நிறைய பேருக்கு தெரியும். ஒரு தாய் எப்பொழுதும் பெரிதும் மகிழ்கிறாள்னா தன்னுடைய குழந்தைய பெக்கும் பெற்றெடுக்கும் போது மகிழ்கிறாள். அதை விட சான்றோர் என கேட்ட தாய். ஆக பெரிதும் மகிழ்வு என்பது ஒரு குழந்தையை பெற்றெடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம பெரியோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு குழந்தையை எப்படி பெற்றெடுக்க முடியும்? திருமணம் என்ற ஒரு பந்தம். இப்படி இந்த திருமணம் ஒரு பந்தம் தேவையில்லைன்னு இறைவன் நினைச்சிருந்தா ஒரு பெண்ணுக்கு கருப்பையவே கொடுக்காம விட்டுருப்பான். எதுக்காக கருப்பை? ஒரு குடும்பத்தினுடைய வம்சத்தை அவ வந்து நிலைநிறுத்துவா, வம்சத்தை வளர்ப்பா, வம்சத்துக்கு ஒரு குடும்பத்துக்கு பொறுப்பேத்துப்பா அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு பெண்ணுக்கு கருப்பை என்ற ஒரு விஷயத்தையே இறைவன் கொடுத்திருக்கிறாரு. ஆக திருமணம் என்பது நம்ம நினைக்கிற மாதிரி ஏதோ ஒரு சாதாரணமான சடங்கோ சம்பிரதாயமோ அல்ல. ஒரு பெண் கல்யாணமாகி ஒரு புகுந்த வீட்டுக்கு போறானா அந்த குடும்பத்தினுடைய அந்த என்னுடைய பாப்பா சொன்ன மாதிரி மகாராணி ராணி ஆகிறான். அவள் என்ன செய்யறனா அந்த குடும்பத்தினுடைய அனைத்து கஷ்டங்களையும் நஷ்டங்களையும் ஏற்றுக்கொள்கிறாள். அதனால அவளுடைய கஷ்டம்தான் வருதா அப்படின்னு நம்ம எடுத்துக்க கூடாது. நிறைய பேருடைய வாழ்க்கையில திருமணத்துக்கு முன்னையும் கஷ்டம் இருந்திருக்குது, நிறைய பேருடைய வாழ்க்கையில திருமணத்துக்கு பின்னாடியும் கஷ்டம் இருக்குது. ஒரு நல்ல கணவன் கிடைச்சிட்டா அந்த பெண் வந்து எவ்வளவு கொடுத்து வச்சவங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ராணிங்க அவ, மிக ராணி அவதான். அதே போல ஒரு நல்ல மனைவி கிடைச்சிட்டா அந்த ஆண் போல ஒரு அது என்ன சொல்றது பூர்வ புண்ணியம் பெஞ்ச ஆண்மகன் கிடையாது இந்த உலகத்திலே கிடையாது. அவ்வளவு அதிர்ஷ்டம் வாய்ந்தவன் அந்த ஆண். ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாடி ஒரு பெண் இருக்கிற மாதிரி ஒரு ஒரு பெண்ணின் வெற்றிக்கு முன்னாடி ஒரு ஆண் இருக்கணும். துறவரத்தை தான் சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு யாருமே சொல்லலைங்க. இல்வாழ்க்கை துறவரத்தை விட இல்வாழ்க்கை தான் சிறந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நிறைவான ஒரு மகிழ்ச்சியை கொடுப்பது அப்படின்னு நம்ம யோசிக்கணும். இப்ப திருமணத்துக்கு முன்னாடி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும் போது அது ஒரு காணல் நீர். அந்த மகிழ்ச்சி வந்து ஒரு காணல் நீர். ஒரு பலமில்லாத காளை உழ முடியாத ஏர். நல்லா யோசிக்கணும். ஒரு பலம் இல்லாத காளையினால் எதனால பிரயோஜனம் இருக்கா? ஒரு உழ முடியாத ஏர்னால ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? அது போல ஒரு பெண் இல்லாத வாழ்க்கையில எந்த விதமான மகிழ்ச்சியும் இல்லை. பார்க்கறதுக்கு நம்ம உங்களுக்கு திருமணத்துக்கு முன்னாடி வந்து ஒரு காணல் நீர் மாதிரி தெரியும் அந்த மகிழ்ச்சி. ஆனா அது நிரந்தரம் இல்லை. ஒரு பொறுப்பற்ற தன்மை, திருமணமே வேணாங்கிறது ஒரு பொறுப்பற்ற தன்மையை கொண்டு போய் விடும். ஏற்கனவே இந்த காலத்துல நிறைய டிவோர்ஸ், தொட்டத்துக்கெல்லாம் டிவோர்ஸ் கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு பொண்ணு வந்து டிவோர்ஸ் கேட்டு கோர்ட்டுக்கு போயிருக்கா, என்னம்மா காரணம்னு சொல்லிட்டு கேட்டாங்க. என் கணவன் வந்து கொரட்டை விடுறாரு, அதுக்காக எனக்கு டிவோர்ஸ் கொடுங்க, கல்யாணமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருடைய வாழ்க்கை இந்த காலத்துல தடம் மாறி போயிட்டு இருக்கிறாங்க. புள்ளி விவரங்கள்லாம் நிறைய சொல்லிட்டு இருக்குது. இந்த மாதிரி கல்யாணம் வேணாம், நினைச்சா டிவோர்ஸ், இன்னொரு கல்யாணம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய போயிட்டு இருக்கிற இந்த காலத்துல நாம கல்யாணத்துக்கு முன்னாடிதான் மகிழ்ச்சியா இருக்கிறோம் அப்படிங்கிற இந்த உமையமட்டி மண்ணிலிருந்து ஒரு தகவ தவறான ஒரு தகவலை இந்த சமுதாயத்துக்கு நம்ம எடுத்து செல்லக்கூடாது. ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு ஆணும் நான் இந்த சொன்ன மாதிரி ஒரு குடும்பத்தை நிறுத்தி நிலைநாட்டி இந்த சமுதாயத்துல நல்ல ஒரு பேரோடும் புகழோடும் வாழ்வதற்கு தாங்கள் நடந்து கொள்ளும் முறையே மகிழ்ச்சியை கொடுக்கும். ஒரு பெண் நினைச்சா மட்டும்தான், நான் சொன்ன மாதிரி அடிக்கடி சொல்லுவேன், ஒரு ஆண் வேட்டி கட்டி நடந்து போக முடியும். அந்த ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பவள் பெண். அதே போல ஒரு ஆண் மட்டுமே தன்னுடைய மனைவியை எல்லாரும் முன்னாடியே விட்டு கொடுக்காம எவன் வாழ்றானோ அவன் தான் சிறந்த ஆண்மகன். ஆகவே மகிழ்ச்சி, நிறைவான மகிழ்ச்சி என்பது திருமணத்துக்கு பின்பே பின்பே என்ன கூறி என்னுடைய தீர்ப்பை வழங்குகிறேன். நன்றி.